வேகமாக வழி நடந்தானே துர்வாச முனிவரன்.
யாரோ வருகிறார். கண்ணே பார்வதா, இதோ சத்தியம் சிவனும் பேசிக்கொண்டிருக்க தரத்திலே வெகு தூரத்தில் யாரோ நம்மை தேடி வருவது போல் தெரிகிறது.
சுவாமி, ஏங்க இதுவோடு உங்களுக்கு தெரியவில்லையா?
சற்றேனும் யார் என்று பார்த்து விட்டு பிறகு செல்கிற படியளக்க.
ஏனென்றால் சுவாமி
அடியா ஈசா,
கண்ணே, யாரோ சத்தமிட்டு கொண்டிருக்கிறார்களே, அது யாரென்று பார்த்து வருகிறாயா?
ஆகட்டுங்க
ஆமா, வந்திருப்பு யாரா இருப்பார்? ஆமா, ஆனா வந்தவர் நாகரிகம் தெரியாதவராக தான் இங்க இருப்பார்.
சுவாமி. ஆ ஆ மரியாதை தெரியாத மாதிரி இருக்கிறாரே
மரியாதை கட்ட நஞ்ச உள்ளம் கொண்டவனாக இருப்பார்.
சுவாமி.
ஏனென்றால்
அகில உலகத்துக்கு முதல் கடவுள் தாங்கள் தான்.
உண்மை.
முதலாவதாக கொடுக்கும் மரியாதையை தாங்களுக்கே கொடுக்க வேண்டும்.
ஏனென்றால் ஓர் அரண்மனையிலே கணவனும் மனைவியும் பேசி உறவாடி கொண்டிருக்கும் தருணத்தில உறவாளியாக இருந்தாலுமே கூட வாசல் வழியாக நின்று ஒன்று சத்தமிட வேண்டும், அல்லது கதவை தட்ட வேண்டும், அல்லது பேரை சொல்லி அழைக்க வேண்டும்.
அப்படி இருக்கும் தருவாயில் ஆ ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமா சுவாமி.
எதுவும் இல்லாமல் இருவரும் சத்திய சிவனை பேசிக் கொண்டிருக்கும் தருணத்துல திறந்த வீட்டுல ஏதோ நடந்தது போல ஒருவர் வந்திருக்கிறார் என்றால் அவன் எப்படிப்பட்ட அகந்தை கொண்டவனாக இருப்பான்?
ஆ ஆ அது ஏங்க ஏதான்னு சொல்றீங்க? ஆமாங்க சுவாமி, அகில உலகத்துக்கு முதல் கடவுள் தாங்கள் தான். உங்களை அறியாமல் யாருமே இருக்க முடியாது. வரட்டுமே, யாருன்னு தான் பார்ப்போமே.
சரி, ஏதோ விவரம் இல்லாத பிள்ளையாக இருப்பான்.
ஆ ஆமா பாருங்கள்
பார்ப்போம் யார் என்று. யார் அது?
வந்து என்னை பாதப்படியடா ஈச பயிலே.
சுவாமி.
என்ன சொல்லுகிறா?
வந்து என்னை பாதப்படியடா ஐயா ஈச பயிலே.
அதே துருமனே, நீதானா? அப்பொழுது நினைத்தேன் ஏதோ அகந்தை கொண்டவனாக இருப்பார் என்று.
அட வந்து நல்ல என் பாதப்படியடா ஐயா ஈச பயிலே.
அதே துருமனே, என்ன வழிமறிக்கும் தடை என்ன?
ஈசா,
பொறுமையாக இருங்க. உங்களுக்கு என்ன சித்தம் படைக்க விட்டதா?
ஐ யார் என்று தெரியாமல் படிக்க நடத்தி ஏன் வேதாந்தம் பேசிக் கொண்டிருக்கிறாய்? என் பாதத்தை படிய வேண்டும்.
துருமடல்.
என் பேரை கேட்டால் ஏழரை மடம் கோபம், இருபத்தி ரெண்டு நேத்திரம், மூன்று மடம் தாடி, இருபத்தி ரெண்டு நேத்திரம் படித்த தூர்வாசர் பேரை கேட்டால் ஏழு ஏழு பதினாலு லோகம் கிட்டு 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 நடுக்க வேண்டும்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ
என் பாதத்தை படியடா.
சுவாமி,
துருமண்டல் தலா சாட்சி செய்யக்கூடிய முனிவனே, நீ பிறந்ததோ இந்த சிவனோட அம்சத்தில் பிறந்தாய் என்று நினைவில் வைத்துக் கொள்.
அப்படியா?
அதுவும் யாரிடம் பேச வேண்டும் என்று சற்று அச்சம், மடம், ஞானம், பயம், பயர்ப்பு என்று சொல்லக்கூடிய ஐந்து அடக்கத்தை மனதில் வைத்துக் கொண்டு கட்டி அடுக்கி ஆள வேண்டும்.
ஏ ஈசாவா,
பாதத்தை பணிய முடியுமா முடியாதா?
மதிகட்டவனே பார்வதா,
அடே கேடுகிட்டவனே, அகில உலகத்தில் முதல் கடவுள் என்னுடைய கணவர்.
ஏய்
அப்படி இருக்கும் தருவாயில் உன்னுடைய பாதத்தை என்னுடைய கடவுள் பணிவதா?
ம்
பார்வதா,
படிய வேண்டும்.
சுவாமி
சற்று பொறு. அதே துருமனை, உலகத்திற்கு பணியாக்கக்கூடிய ஆதிசிவன் பரம கடவுள் என்னை பார்த்து என் அம்சத்தை பிறந்த ஒரு சாதாரண முனிவன் நீ, உன் பாதத்தில் என்னை பணிய சொல்கிறாயா?
ஏய் ம் ம் உண்மைதான்.
மதிகட்ட மூர்க்கனே, உனக்கு என்ன விதி பிடித்து விட்டதா என்ன?
என் பாதத்தை பணிந்தாலே நான் இட்டால்
அடே உந்தானே பணிவதேதாடா மதிகட்டாரக்கனே, உந்தானே பணிவதேதாடா.
தகுந்தாதனுக்கு தகுந்தோம்
அடே உந்தான் ஐயா பணிவதேது,
இவனுக்கு உருவாங்க.
உந்தன் ஐயா பணிவதேது, நீ பாதத்தை பணிந்து செல்லடா.
ஏய் ஈசா, என் பாதத்தை பணியாத காரணத்தினால் என் கோபத்தை நான் இட்டால் சாபம் கொடுத்தால் வரோம்.
அடே மதிகட்ட துருவனே, ஆஹா, உன் பாதத்தில் நான் பணிவதாவது. அடே அட இரா சொன்னா கத்தாத வந்த போது பின்னாடி. ஆனா இந்த சிவனை பார்த்து கேட்கின்றார்.
ஆ
அடியே, இந்த சிவனை பற்றி தெரியாது.
ம்
சிவனுக்கு கோபம் வந்தா வராது. அப்படி கோபம் வந்துவிட்டால் நெத்தி கண் சிவக்கும், நெத்தி கண் சிவந்தால் வேர்வை உண்டாகும், வேர்வை உண்டானா நெத்தி கண் திறக்கும்,
அப்படியா?
ஆ
பத்திருந்து சாம்பலாகிவிடுவ. ஜாக்கிரதை, கோபம் மறுபடி செய்யாதே.
ஏய் நான்
வேணுமென்றால் என் பார்த்து வந்து கேட்ட வரத்து வைத்து செல், வந்தா விட்டு போய்விடு.
நான் இட்டால் சாபம் கொடுத்தால் வரோம்.
அடே தூர்வாச முனிவரே, ஏண்டா கேடு கட்டவனே, உங்களுடைய பாதத்தை நாங்கள் பணிவதா?
ஏய் ம்
என்னுடைய கடவுளுடைய பாதத்தை பணிந்து விட்டு வேணும் வரத்து வாக்கி செல்லணும் கேடு கட்டவனே.
அப்ப என்னுடைய பாதத்தை படிய முடியாத காரணத்தினால்
ஒரு காலம் முடியாதுடா.
ஒரு காலம் முடியாது, போய்விடு இங்கிருந்து.
என் கோபத்தை தூண்டி விட்டாய்.
ஆ
ஆஹா,
ஏய் ஈசா,
டேய்
அடியே துருவனே,
நான் உனக்கு எப்படி சாபத்தை கொடுப்பேன் தெரியுமா?
ஆ
ஓஹோ,
இதோ மயானம் சென்று
ஆ,
ஆ
பச்சை பிணங்களை பிடுங்கி திங்க வேண்டும், முழங்காலை முறுக்கென்று கடிக்க வேண்டும், கருங்காலை கருப்பென்று கடிக்க வேண்டும்.
ஓஹோ,
இதோ பித்தவரி பிடித்து சாம்பலை பூசி சாம்பலை பூசி இதோ பிடி பித்தவரி பிடித்து போவாய் போ.
ஊரா போட துருமணிமணி. ஆ,
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
டேய் கேடு கட்டவனே.
உனக்கும் அந்த மயானத்திலே மல்லாண்டி ஈஸ்வரியா போய் பெத்த பிரி பிடித்து பச்சை பிள்ளை பிடிக்கி திண்டாய் பிடி சாபத்தை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ
கண்ணே தேவி, கண்ணே பார்வதா, கண்ணே
ஐயோ சுவாமி, ஐயோ
கண்ணே தேவி. ஆஹா,
ஐயோ ஆண்டவா,
ஆ
ஐயோ சுவாமி, கேடு கட்ட முனிவனாகப்பட்டவன்.
கண்ணே, பார்த்த ஐயா,
நம்மளுடைய கல்யாண வந்ததும் இல்லாமல் இருவருக்குமே சாபத்தை கொடுத்து போய்விட்டானே.
ஆக கண்ணி, அவன் சாபம் கொடு அவன் சாபம் கொடுத்தாலும் சத்தியம் சிவனும் சேர்ந்து இணைந்திருந்தா அவன் கொடுத்த சாபம் நம்மை ஒன்றும் செய்யாது.
சுடுகாட்டு எல்லையில.
ஆனா அவன் சாபம் கொடுக்கின்ற போது சத்தி ஒரு புறமாக சிவன் புறமாக ஆளுக்குறமாக பிரிந்திருந்து விட்டோம்.
ஆமா சுவாமி, ஆமா சுவாமி.
அதனால அவன் சாபம் கொடுத்து விட்டா, இவன் சாபம் கொடுத்த உடனே தலையெல்லாம் சுட்டுகிறது.
ஐயோ
எனக்கு ஏதோ ஒரு விதமாக இருக்கிறது. கண்ணே பார்வதி தேவி.
சுவாமி, சுடுகாட்டு எல்லையில சுட்ட புணங்களை திங்க வேண்டும், மயான எல்லையில மாண்ட புணங்களை திங்க வேண்டும்.
ஓஹ
இப்படியாப்பட்ட சாபத்தை கொடுத்து போய்விட்டான்.
கண்ணி பர்வதா,
ஆனால் அகில உலகத்துக்கு முதல் கடவுளை தாங்கள் தான்.
உண்மை.
அப்படி இருக்கும் தருவாயில் அவனோ ஒரு
அதனால அதனால என் அம்சத்தில் படைக்கப்பட்டவன் துருவன்.
ஆமா
துருவன் கொடுத்த சாபம் நம்மை ஒன்றும் செய்யாது.
சரிங்க
அதனால உலகத்தில் ஜீவராசிகள் பசியாக பாடுகிறார்கள். நான் போய் அதிசீக்கிரமாக படி வந்து வருகிறேன்.
சுவாமி.
நான் வரும் வரை எதற்கும் ஜாக்கிரதையாக இரு.
சுவாமி, தாங்கள் எதுவும் மனதில் சஞ்சலங்கள் எதுவும் வேண்டாம்.
போய் உடனே வருகிறேன். ஆக
ஏனென்றால் அவன ஒரு சாதாரண முனிவன், அவனுக்கு கொடுக்கும் சாபமாகப்பட்டது நம்மளுக்கு பழைய போவது என்ன?
உண்மை. அவன் ஒன்றும் செய்யாத, நான் படி வந்து வருகிறேன்.
அதனால நீங்கள் சென்று வாருங்கள்.
பத்திரமாக கைலங்கிரியிலே ஆகட்டும்.
துபாவரி ஆண்டு வருகிறான் அந்த கண்ண கருமூஞ்சி பையன், அவனை போய் பார்க்க வேண்டும்.
அங்கேயே போறோம்.
புறப்பட போகலாம்.
ஆனா சண்டாள தூர்வாசன் கொடுத்த சாபத்தினால் என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று தெரியாமல் என் மாமனாக விளங்கக்கூடிய வெள்ளிங்கிரி வாசனிடத்திலே நம்ம இப்ப வெள்ளிங்கிரி வந்திருக்கிறோம்.
தெரியாம வெள்ளிங்கிரி
அதனால இப்ப இந்த வெள்ளிங்கிரி வாசனிடத்துல வந்திருக்கிறோம் அல்லவா? ஆனா டேய், நான் யாருக்கு என்ன பாபம் செய்தேன்? எனக்கு இருப்பது ஐந்து சிரத்திலே தர்மசிரம் அறுபடும் என்று இந்த தூர்வாசன் பாதத்தை பணியவில்லை என்று சொல்லி எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டான்.
ஆமா,
ஆனா என் மாமனையே காணவில்லை, எங்க அத்தையார் இருக்கக்கூடிய பார்வதியை காணல.
ம், காணல.
இந்த வெள்ளிங்கிரியே ஒரே மயான காட்சியாகி இருக்கிறது.
ஆமாங்க.
சரி, மாமன் வரி வரையில நாம சற்று நேரம் அமர்வோம்.